சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு பணியில் இருந்து ஒரே நாளில் 8144 பேர் ஓய்வு, காலி பணியிடங்கள் அதிகரிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக அரசு பணியில் நேற்று ஒரே நாளில் மட்டும் 8144 அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பணியில் இருந்து ஓய்வு பெற்றனர். தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் ஏறத்தாழ 9,50,000 ஊழியர்கள் பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வருகின்றனர். முன்பு தமிழக அரசு ஊழியர்களின் ஓய்வு வயது 58 ஆக இருந்தது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ஓய்வு வயது 58இலிருந்து 60ஆக உயர்த்தப்பட்டது. அந்த வகையில் 60 வயதை எட்டிய ஊழியர்கள் பணியில் இருந்து ஓய்வு பெறுவர். இந்நிலையில் நேற்று, அதாவது மே 31ஆம் தேதி ஒரே நாளில் மாநிலம் முழுவதும் 8144 ஊழியர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள் ஓய்வு பெற்றனர். அவர்களில் குரூப் அதிகாரிகள் 424 பேர், குரூப் பி அலுவலர்கள் 4399 பேர், குரூப் சி பணியாளர்கள் 2185 பேர், குரூப் டி பணியாளர்கள் 1136 பேர். தலைமைச் செயலகத்தில் மட்டும் 30 அலுவலர்கள் நேற்று ஓய்வு பெற்றனர். மேலும் தமிழக அரசு பணியில் நேரடி குரூப் ஏ பணியிடங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 தேர்வு வாயிலாகவும், குரூப் பி பணியிடங்கள் ஒருங்கிணைந்த குரூப் 2 மற்றும் குரூப் 2 தேர்வு மூலமாகவும், குரூப் சி பணியிடங்கள் ஒருங்கிணைந்த குரூப் 4 தேர்வு வாயிலாகவும் நிரப்பப்படுகின்றன. அதேபோல் அரசு கல்லூரி உதவி பேராசிரியர், அரசு பள்ளி முதுகலை பட்டதாரி ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர், சிறப்பாசிரியர், வட்டார கல்வி அலுவலர் பணியிடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக நிரப்பப்படுகின்றன. மேலும் அவுட் சோர்சிங் அந்த வகையில் ஓய்வு பெற்றவர்களால் ஏற்படும் காலியிடங்கள் பதவிகளின் நிலைக்கேற்ப டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி மற்றும் சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் ஆகியவை மூலமாக நிரப்பப்படும். மாநில அரசின் பல்வேறு துறைகளில் 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட காலியிடங்கள் இருப்பதாகவும் அவற்றை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்றும் அரசு ஊழியர்கள் சங்கங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. மேலும் குரூப் டி காலி பணியிடங்களை வெளிமுகமை, அதாவது அவுட் சோர்சிங் முறையில் நிரப்பப்பட்டு வருவதாக அரசு ஊழியர் சங்கங்கள் தமிழக அரசு மீது குற்றம் சாட்டி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.